Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் விரல்களுக்கு அழகு. இரண்டு கண்கள், ஒரு மூக்கு, ஒரு வாய். ஆனால் முகத்துக்கு முகம் எத்தனை வித்தியாசம்! அதேபோல் விரல்களின் அமைப்பால் கைகளும் மாறுபடுகின்றன. விரலுக்கேற்ப நகத்தை அமைத்துக் கொள்வதுதான் விரல்களுக்கு அழகு.
Tamil voice dot com.
தடித்த குட்டையான விரல்கள். நகத்தை நீண்ட வடிவில் வெட்டிக்கொள்ளுங்கள். இதனால் உங்கள் விரல்கள் நீளமாக மட்டுமின்றி மெல்லியதாகவும் தோற்றமளிக்கும். நீண்ட மெலிந்த விரல்கள். இந்த வகையான விரல்களின் அமைப்பே அழகானது என்றாலும் அளவுக்கு அதிகமாக நீண்ட தோற்றத்தை அளித்தால் அந்த அழகு குறைந்துவிடும். உங்கள் நகங்களை சதுரமான முனைகள் உள்ளவாறு வெட்டி கொண்டால் உங்கள் விரல்களுக்கு அழகு சேர்க்கும்.
Tamil voice dot com.
தடித்த நீண்ட விரல்கள். இந்த வகையான அமைப்பு உள்ள விரல்களுக்கு வட்ட வடிவில் உள்ள நகங்கள் சிறந்தது. அது உங்கள் விரல்களுக்கு நேர்த்தியான தோற்றத்தை அளிக்கும். மற்றும் இது போன்ற விரல் அமைப்பு கொண்டவர்கள் நகத்தின் நிறத்திலேயே இருக்கும் நெயில் பாலிஷ் உபயோகிப்பது சிறந்தது. இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் விரல்களுக்கு அழகு. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.